பிடியதன் உருவமை கொலமிகு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. 3/12/2025 வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நம்மை ஆன்மீகத்தை தேடலுக்கு கூட்டி போகின்ற சான்றோர்கள், யோகிகள், ஞானிகள், மெய்யன்பர்கள், அடியார்க்கும் அடியார்கள் எல்லோருக்கும் சாட்சியாக அப்படிப்பட்ட அண்ணாமலை. ஏன்னா அண்ணா தொடக்கூடாது பார்த்தீங்களா? அண்ணா தம்பி தான் தொடுவோம், அண்ணா தொடாது. அதான் அண்ணாமலை என்ற மிகப்பெரிய திருத்தலத்தில், அக்னி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் பதிவு செய்கின்றேன். அதுவும் 3/12/2025. அந்த வகையிலே மேசராசிக்கு, மேசராசி முதல் மீன வரையும் 12 ராசிக்குரிய கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே மேசராசி காலபுருஷனுக்கு முதலாவது ராசி. அன்பு, பாசம், நேசம், விரக்தி, அடமெண்ட்டு, வேகம், தாகம், பின்னி பிணைக்கின்ற பாசங்கள், ஒரு செயலை நடத்துவதற்கு, ஒரு செயலை துரிதமாக செயல்படுத்துவதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய, வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் நீங்க தாங்க. அப்ப அந்த வகையிலே இப்ப மேசராசிக்கு கார்த்திகை மாசத்துல நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு தான் சூரியன் வந்திருக்காருன்னு சொல்லணும். அந்த வகையிலே அதிபதி, மேசராசிக்குரிய அதிபதி எங்க இருக்காரு? இப்போ 1க்கும் 8க்கும் உரிய விருச்சகத்துல தான் இருக்கார். விருச்சகத்துல சூரியன் செவ்வாய் புதன் வக்கரத்தோடு இருக்கார். சூரியன் செவ்வாய் இருந்தா பிரச்சனை இல்லை, புதனோ வக்கரத்துல இருக்கார். 3க்கு 6க்குரியவர். 3க்கு 6க்குரிய இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும் எந்த விதமான முயற்சிகளும். அப்ப அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு நல்ல மாதமாகவும், ஒரு நல்ல தொழில் ரீதியாக ஒரு உத்வேகத்தை கொடுப்பதற்கும், உற்சாகத்தை கொடுப்பதற்கும், முயற்சியை திருவினையாக்குவதற்கும், முயற்சியை வெற்றியடைய செய்வதற்கும் உரிய மாதமாக அமையும் உறுதியாக கண்டிப்பாக. எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் அதிகாரி யாரு? அதிகாரி வச்சு தாங்க செயல். ஒரு அதிகாரி வச்சு நம்ம செயல்படுத்தணும். செவ்வாய் ஆட்சி பெற்று விருச்சகத்தில் இருக்காரு. எந்த கார்த்திகை மாசத்துல தான் இருக்காரு. ஆட்சி பெற்றிருக்கும் போது உங்களுக்கு என்ன செய்வார்? உங்களுக்கு என்ன தேவை? டிஎஸ்பியா, அரசியலா, ஆன்மீகமா, பொறியியலா, நர்சிங்கா, மருத்துவத்துறையா, எலக்ட்ரிக்கல் துறையா, கெமிக்கல் துறையா, நெருப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகளும், நெருப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகளும், பொறியியல், ரியல் எஸ்டேட்டு, இப்படிப்பட்ட உங்களுக்கு வேண்டியதை தயவு செய்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள சான்றோர்கள்ட்ட போய் பாருங்கள். அடியார்கள் ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நம்ம யூடியூப்ல மீடியாக்களை சொல்றது பொதுவான விதிகள் தான், பொதுவான ப்ரிடிக்ஷன் தான் நாங்கள் சொல்லுவோம். அதில் உங்களுக்கு லக்னாதிபதி மேசராசிக்கு அதிபதி 3க்கு 6க்குரிய புதன் எங்கே இருக்காரு? இங்கே 3க்கு 6க்கு புதன் 8ல் இருக்காரு. என்னைக்கு? கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. உங்கள் ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்கான்னு பார்க்கணும்ல. உங்கள் ஜனன ஜாதகத்தில் இங்கே நீங்கள் எந்த மாதம் பிறந்திருக்கிறீங்க? அப்போ அப்படி அந்த அந்த மாதம் பிறக்கும்போது உங்களுக்கு என்னென்ன நவகிரகங்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்பதை எண்ணி பார்த்து நவக்கிரகங்கள் திருவடியை வணங்குவோம். 12 ராசிக்கு அதிபதியை வணங்குவோம். 48 நட்சத்திரத்துக்கு அதிபதியை வணங்குவோம். இப்படியெல்லாம் செஞ்சு வந்தா மேசராசி நேயர்களுக்கு இந்த மாசம் ராசினால உங்களுக்கு நல்லா இருக்காரு. 1க்கு 8க்கு உங்க வீட்டில் இருந்தா அது பாதிப்பு கம்மி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, 8ஆம் பாவத்தை பத்தி சொல்லுங்க, 12ஆம் பாவத்தை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. 12 ராசிக்கு நேயர்களுக்கு அதை பின்னாடி நாங்கள் தெளிவாப்படுத்துவோம். அந்த வகையிலேயே மேசத்துக்கும் விருச்சிகத்துக்குரிய செவ்வாய் 8ல இருக்கார். கண்டிப்பாக கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜா. உங்க செவ்வாய் திசையில குரு புத்தியா, குரு திசையில செவ்வாய் புத்தியா, இல்ல சந்திர திசையில செவ்வாய் புத்தியா, சந்திர திசை சந்திர செவ்வாய் திசையில சந்திர புத்தியா, எந்த வகையிலாவது உங்களுக்கு சந்திர மங்கள யோகம் குருமங்கள யோகம் வந்து பின்னி பிணைக்கப்பட்டு விடும். ஏதாவது ஒரு யோக பலனை வந்து நம்ம என்ன கேட்ச் பண்ணிடுறோம். அப்ப அந்த வகையிலே உங்களுக்கு பாருங்க, உங்க ராசிக்கு இப்ப குரு வந்து 18/10ல இருந்து இப்ப 5/12 வரையும் கிட்டத்தட்ட எங்க இருக்காரு? கடகத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு எங்க இருக்காரு? 4ல இருக்காரு. உங்க ராசிக்கு 4ல இருக்காரு. இதுவரையும் 3ல இருந்தாரு, வெற்றி ஸ்தானத்துல இருந்தாரு. வெற்றியை கொடுத்து இப்ப என்ன பண்றாரு? சுகத்தை கொடுக்க போறார். வெற்றியை கொடுத்து இப்போது சுகத்தை கொடுக்க போறார். அப்ப அந்த வகையிலே குரு உங்களுக்கு நட்பு கிரகம், உங்களை பார்க்கிறாரு. உங்க ராசிநாதன் மேச ராசிக்கும் விருச்சிகத்துக்குரிய 5ஆம் பார்வை வேற பார்க்கிறாரு. அப்ப விருச்சிகத்துக்கு நல்ல நேரம் தான், மேசத்துக்கு நல்ல நேரம் தான். உங்க தசாபுத்தியை பார்த்துக்குங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்க தசாபுத்தி அந்தரம் சூட்சமெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்க கிரகங்க உங்களுக்குரிய மேச ராசிக்குரிய செவ்வாய் எங்கே இருக்காரு, நட்பு கிரகம் குரு எங்கே இருக்காரு, சந்திரன் எங்கே இருக்காரு. சந்திரன் தான் உங்க மேச ராசியில் இருக்காரு, நமக்கு தெரியும். அந்த ராசியை பற்றி சொல்றோம். அதுக்கு பகையானவங்க சமமானவங்க சனீஸ்வரர், சுக்கிரன். உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப நட்பு கிரகம் சொல்லக்கூடாது, வசிய கிரகம். அதனால தான் விருச்சிக மேச ராசிக்கும் துலாம் ராசிக்கும் நாங்கள் பொருத்தம் பார்க்கும்போது விடக்கூடாது. அதே மாதிரி விருச்சகமும் ரிஷபமும் விடக்கூடாது. வசியங்கள். இன்னைக்கு சண்டை போட்டால் நாளைக்கு கூடிக்கிருவோம், சண்டையில இருக்க மாட்டாங்க, சண்டை போட்ட பிறகு கூடிக்கிறோம். அப்படிப்பட்ட ராசி. ஆக மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக என்ன உங்களுக்கு ப்ளஸ், இதுவரை உங்களுக்கு நன்மையே சொல்லியாச்சுல, அப்போ மைனஸ்ன்னு சொல்லணும்ல. அப்போ 7.5 நடக்குது.
மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை நடக்குது. சனீஸ்வருடைய தாக்கம், சனீஸ்வருடைய ஆதிக்கம், சனீஸ்வருடைய அங்கே அவருடைய ஆளுமை இருக்குது. அப்ப ஆளுமை இருக்கும்போது முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க. முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க. அப்ப முதல் சுற்றுனா மிக கவனம், போக்குவரத்தில் கவனம், நண்பர்களிடத்தில் கவனம், மனைவி இடத்தில் கவனம், கணவன் மனைவி நட்புல கவனம், பொருளாதாரத்துல கவனம், கொடுக்கல் வாங்கல கவனம், போக்குவரத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படி இருந்துக்கிட்டா தான் இந்த ஏழரையில முதல் சுற்று இருந்தால் கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டாவது சுற்று கொஞ்சம் காலரை தூக்கி விட்டுட்டு எது வேணாலும் செய்யலாம். எதை வச்சு, எந்த சப்போர்ட்ல வச்சு, உங்களுடைய தசாபுத்தியை வச்சு, உங்க தசாபுத்தி சப்போர்ட்டை வச்சு தான் நீங்க எது வேணாலும் செய்யலாம். அப்படி செஞ்சுக்கிட்டா மேசராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாசத்துல கருணையுள்ள மாசமாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. மேசராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் மேசம். ஏற்கனவே மாதம் கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு உகந்த மாதம், ஐயனாருக்கு உகந்த மாதம், ஜோதி தரிசனத்துக்கு உகந்த மாதம், திருவண்ணாமலை தீபத்துக்கு உரிய மாதம். எந்த அது குருநானக்கா இருந்தாலும் சரி, நால்வர்களாக இருந்தாலும் சரி, சமய குறவர்கள், சந்தான குறவர்கள், வள்ளலாக இருந்தாலும் சரி, எல்லா யோகிகளும் சரி, இல்லை திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய சான்றோர்கள் யோகியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய கிறிஸ்துவ சபையிலும் சரி, இல்லை முஸ்லீம் சபையிலும் சரி, எல்லா விதமான மொழியும் இனமும் மதமும் தீபம் இல்லாமல் இல்லை. எல்லாத்துக்கும் விளக்கு உண்டு, எல்லாத்துக்கும் திருவிளக்கு உண்டு, எல்லாத்துக்கும் தீபம் உண்டு. எதை பொறுத்து? அவர்களுடைய சடங்கை பொறுத்து, அவர்களுடைய சடங்கை பொறுத்து. அதனால இந்த மாதத்தை கார்த்திகை மாதம் என்று சொல்வதை விட தீபத்துக்கு உரிய மாதமாக அடியார்கள் நேயர்கள் எடுத்துக்கொண்டு தீபத்தை வழிபட்டாலே 80% உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று கூறி மேசராசிக்கு இதுவரை கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட நம்பருக்கு வாங்க.